வரலாற்றை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு ராஜாராம் அவர்கள் சபாநாயகர். அன்றைக்கு அதாவது ரகுமான் கான் அவர்கள் இறந்து போய்விட்டார், அமைச்சராய் இறந்து போய்விட்டார். அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், அவர் சட்டமன்றத்தில் பேசிட்டே இருப்பாராம். உடனே ரகுமான் கான் அவர்கள் அத அவங்கள பத்தி ராஜாராம் சபாநாயகர் சொல்றாராம். என்ன சொல்றாருன்னா, மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ரகுமான் கான் அவர்கள் அமர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனால் தான் முடியும் என்று சொன்னாராம். உடனே தலைவர் கலைஞர் குறுக்கிட்டு ரகுமான் கான் அவர்களை அமருங்கள் என்று சொன்னாராம். உடனே சபாநாயகர் சொல்கிறாராம், அதாவது நன்றி என்று சொன்னாராம். அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாராம், மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ரகுமான் கான் அவர்கள் அமர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனால் தான் முடியும் என்று சொன்னீர்கள், நான் ஏற்கனவே இந்த நாட்டை ஆண்டவன் என்று சொன்னாராம். அவரை போல ஒரு நகைச்சுவையாக பேச முடியாது. ஒரு முறை சட்டமன்றத்திலே முதலமைச்சர், அன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், அவர் இப்ப இறந்துட்டாரு. உடனே சட்டமன்றத்தில் கேட்கிறார், என்ன கேட்கிறாருன்னா, மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, திருநீருக்கு வரி குறைக்கப்படுமா என்று கேட்கிறார். உடனே தலைவர் கலைஞர் அவர்கள் கேட்கிறார், சொல்கிறார், மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவை உறுப்பினர் ஈஸ்வரனே கேட்டுவிட்டார், திருநீருக்கு வரி குறைக்கப்படும். இப்படி ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு தலைவர் கலைஞரை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு அதாவது துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அறிவித்து இந்த மாவட்டத்திலே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களோடு அதாவது ஒப்புதலோடு இன்றைக்கு அன்பு தம்பி பிரபாகர் ராஜா எளிமையான சட்டமன்ற உறுப்பினர், எப்பொழுது போன் செய்தாலும் எடுத்து என்ன என்று கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்கள் மிகவும் சிறப்பாக இந்த மாவட்டத்திலே இளைஞரணி சார்பாக நிறைய கூட்டங்கள் அறிவித்து இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தலைவர் கலைஞரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் தாய்மார்களே. இன்னைக்கெல்லாம் இங்கே பேசியவர்கள் சொன்னார்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு தம்பி பிரகா பிரபாகர் ராஜா சொன்னாரு, முன்பெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதாவது ஆண்கள் முன்னாடி உக்காந்திக்குவாங்க, பெண்கள் எங்கே இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு பெண்கள் இவ்வளோ பேர் ஆண்களே தேடி பிடிக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு பெண்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறையாக முதல்வராக வந்த போது பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் என்றைக்கும் தலைப்பு செய்தி, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன் இன்னைக்கு எடப்பாடி எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி என்னமோ செய்யறாராம், மக்களை காக்க போறாராம் இல்லையா? கண்ணன் தான் சொன்னாரு பகுதி செயலாளர், அதை தளபதி செஞ்சாரு இல்லையா? அதை பார்த்து காப்பி அடிச்சுட்டு நீ போய் மக்களை போய் வந்து அதாவது தமிழ்நாடு முழுவதும் மக்களை காப்பாத்துறதுக்கு நீ போய் சொல்றிய. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீ என்ன தோப்புக்கரணம் போட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அதில் மாற்று கருத்து கிடையாது. என்ன பண்ண? வணக்கம் தலைவி, என்ன பண்ண? உங்க ஆட்சியில என்ன பண்ண? நீ எப்படி முதலமைச்சரான? அதாவது எல்லாம் வரிசையில உட்கார்ந்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றா தெரியுமா? பூரா மாறி போயிட்டாரு. சசிகலா உடனே பக்கத்துல திண்டுக்கல் சீனிவாசன், இவர் வரதை பார்த்தா நம்ம காலை கீழே கூட கடிச்சு போடுவாங்க போல இருக்கே அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் கால் எடுத்துக்கிட்டாரு. நீ அப்படி முதலமைச்சரான, உன்னை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரானியா? ஜெயலலிதா அவர்களால் தானே சிறந்த பிறகுதானே முதலமைச்சர். நீ உண்மையான ஜெயலலிதா அவர்களுக்கு நீ உண்மையா இருக்கிறியா? இப்ப நாங்க கலைஞருக்கு உண்மையா இருக்கிறோம், அறிஞர் அண்ணாவுக்கு உண்மையா இருக்கிறோம். ஏ BJP யோட போய் கூட்டணி வைக்கிறிய, போயும் போய் அங்க கூட்டணி வச்சினா அம்புடுதான். ஏன்னா ஜோலி முடிஞ்சு போச்சு இல்லையா? ஏன்னா என்னைக்கு BJP யோடு கூட்டணி வச்சியோ உன்னால ஒண்ணு வெற்றி பெற முடியுதா? கிடையாது இல்லையா? அதாவது அம்மா சொன்னார்களே, அம்மாவுக்கு உண்மையா இருக்கி அம்மா சொன்னார்களே உயிரோடு இருக்கின்ற போது, அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இனிமேலும் நான் BJP யோடு கூட்டணி வைக்க மாட்டேன். நான் ஒரு தவறு செய்து விட்டேன், ஆகையால் தான் BJP ஆட்சியை கவிழ்த்தேன். இனிமேலும் நான் தவறு செய்த மாட்டேன். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களை சொன்னார் அல்லவா? ஜெயலலிதா அன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? நீ என்ன பண்ணிருக்கணும் எடப்பாடி பழனிசாமிய, நீ BJP யோடைய போய் கூட்டணி வச்சுட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? ஐயோ ஐயோ. இன்னொன்னு சொல்றாரு, சட்ட ஒழுங்கு சரியில்லையா? நான் தெரியாம தான் கேட்கிறேன், தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையில போராடினாங்க ஆயிரம் பேர். அப்ப குருவி சுடுற மாதிரி பதிமூணு பேர்த்த சுட்டுட்டு பத்திரிக்கையாளர் போய் கேட்கறாங்க. அதுக்கு என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி? அப்படியா, நான் வந்து டிவியில பார்த்து தான் தெரிஞ்சு கொண்ட அப்படின்ற ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், உங்க ஆட்சியில என்ன பண்ணீங்க? மிக்சி கொடுத்தாரு, மிக்சியை போட்டா அந்த ஜார் பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சு. கிரைண்டர் கொடுத்தாரு, கிரைண்டரை போட்டா அந்த மாவாட்டுற கல்லு பக்கத்து வீட்டில் போய் உளுந்து மண்டை உடஞ்சு போச்சு. நீ என்ன சாதனை பண்ண? நீ என்ன பண்ண? நீ இந்த நாட்டுக்காக ஏதாவது போராடினாயா? இங்கே தம்பி சொன்னதை போல் ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி பிரபாகராஜா அவர்கள் சொன்னதை போல அன்றைக்கு ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்தார்கள். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் முதல்வர் முதல்வராக பொறுப்பேற்கிறார், வெளியே வருகிறார். ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் தலைவர் தளபதியை பார்த்து சொன்னார்கள், கட்டம் சரியில்லை, ராசி சரியில்லை, இவர் முதலமைச்சராக வர முடியாது என்று சொன்னார்கள். அப்போது வெளியே வருகின்ற போது சோகமாக இருந்தார். பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், என்னங்க இவங்க கட்டம் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க, நீங்க வெற்றி பெற்றிருக்கிறீங்க, நீங்க ஏங்க உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு சொன்னாரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், உண்மைதான். ஏன்னா ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஆறு மாதத்தில் இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவேன், அப்போதுதான் எனக்கு மனம் திருப்தி என்று சொல்லி கோவேக்சின் கோவிஷீல்டு இலவசமாக உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் ஒரு ஊசி ரெண்டாயிரம் ரூபாய் போட்ட உயிரை காப்பாற்றிய ஒரு மாமனிதர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். நீ என்னையா பண்ண? நீ எப்படி இது பண்ண? எழு அதாவது எழுபத்தி ஏழு நாள் கூவாத்தூர்ல போய் எம்எல்ஏ எல்லாம் அடைச்சி வச்சு இல்லையா, அப்படி நீ வந்து இல்லையா நீ முதலமைச்சராகிட்டு நீ எதற்கெடுத்தாலும் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி நீ அவதூறெல்லாம் பேசுகிறீர்கள் என்று சொன்னால் ஒன்றை மாத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான்காண்டு கால காலத்தில் சொன்னதையும் செய்யக்கூடியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், சொல்லாதையும் செய்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இல்லையா? தேர்தலத்தில் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். உடனே எடப்பாடி பழனிசாமி சொன்னார், அப்படியா, அது எப்படி தமிழ்நாடு முழுவதும் முடியும், பொய் சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து தாய்மார்களே, பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். முன்பெல்லாம் தாய்மார்களே நம்ம ஆத்துக்காரர் அடிச்சு விட்டாருன்னு வச்சுக்க இல்லையா, நம்ம அம்மா வீட்டுக்கு போகணுன்னா கூட அவர்கிட்ட காசு கேட்பான். உடனே அடிங்க பாடி உங்க அம்மா வீட்டுக்கு போடி அப்படின்னு அடிப்பாரு. இன்னைக்கு யாராவது உங்களை அடிக்க சொல்லுங்க, நம்ம வீட்டுக்காரரை மிரட்டுறோம் பாரு, ஏய் நீ அடிச்ச, நான் ஏற்கனவே பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தை தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு கொடுத்தா அது கிடைக்காது. ஏன்னா நான் சிங்கப்பெண்ணை சன் டிவியில் வர்றதை நான் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தை தான் நான் வந்து உனக்கு தீஞ்ச இட்லி கொடுப்பேன், அதுவும் கிடைக்காது. ஏன்னா எங்க மு க ஸ்டாலின் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளில் செல்லலாம் அப்படின்ட்டாரு. அதுவும் முன்பெல்லாம் கண்டக்டர் பண்ணுவாங்க பாரு, அடே அப்பா பஸ்ஸில் ஏறிட்டு மா வாங்க அப்பா விட்டு டிக்கெட்டாமா குடுமா குடுமா அப்படிம்பாங்க. இப்ப கண்டக்டர் வந்து எங்க போறீங்கன்னா கூட பெண்கள் சொல்றாங்க பாரு, நாங்க போவோம் வருவோம், நாங்க போவோம், நாங்க வருவோம். ஐயோ எதுக்குப்பா இந்த வம்பு? அதுவும் கிராமத்துலலாம் பெண்கள் ஏறிக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக, அதாவது ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தீண்டன தோண்டன தீண்டனதோம் தீண்டன தீண்டன தோண்டனதோம், காலை கனவினில் காதல் கொண்டேன், கண்விழி தேனவன் காணவில்லை, கண்விழி தேனவன் காணவில்லை, உன்னோடு என்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரவில்லை, கண்ணால கண்ணே கண்ணாலா என் உள்மன காதல் கொண்டாயா, கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயே, போதும் போதும் என சென்றாயா என்று இன்னைக்கு மகிழ்ச்சியோடு நடைபெற்றிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. ஒரு முதலமைச்சரை போல் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் யாரும் இருக்க முடியாது. பேருந்துகளில ஏறிக்கொண்டு பெண்களிடத்தில் போய் கேட்கிறார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். என்ன கேட்கிறார் தெரியுமா? அம்மா உங்களை நல்லா ட்ரீட் பண்றாங்களா? உங்களை எதுவும் வேற ஏதாவது கேட்கிறாங்களா? எந்த முதலமைச்சருங்க, எந்த முதலமைச்சர் இப்படி கேட்பாங்க? அதுவும் தாய்மார்களே, நான் உங்களுக்கு மாதிரி பேசுறேன். ஒரு குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வளவு கஷ்டப்படுவோம். ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கே ஒரு தாய் எவ்வளவு கஷ்டப்படுவாள். நம்ம என்ன பண்ணுவோம் அந்த குழந்தைகிட்ட? தம்பி நான் எட்டாம் கிளாஸ்லயே என்ன கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டாங்கடா, நீ எப்படியாவது ஒரு டிகிரி படிச்சுக்கடா, இல்லையா? பெண் பிள்ளையா இருந்தா என்ன சொல்லுவோம்? ஏய் உங்க அப்பா டாஸ்மார்க் குடிச்சிட்டு என்னை ரொம்ப தொந்தரவு பண்றான்டா, நீ எப்படியாவது படிச்சு அதாவது பெரிய ஆளா வரணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தையை நாம் அதாவது நம்ம வந்து பார்த்தோம் என்று சொன்னால் தாய்மார்களே கஷ்டப்படுவோம் இல்லையா? ஆனால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர், எளிமையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர், அதாவது ஆய்வுக்கு செல்கிறார், பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறார். ஒரு ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை சோகமாக இருக்கிறது. அப்போது அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், என்னப்பா இப்படி சோர்ந்திருக்கிற? அப்ப அந்த குழந்தை சொல்லுது, ஐயா எங்க அப்பா அம்மா வந்து வெளியில போயிட்டாங்க ஐயா, எங்க அம்மா வீட்டு வேலைக்கு போயிட்டாங்க ஐயா, அதனால தான் ஐயா காலையில நான் கழனி தண்ணி நீராரம் தண்ணி குடிச்சிட்டு வந்தையா. அப்ப நினைக்கிறார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தாய்மார்களே ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுவீர்கள். ஆனால் இந்தியாவிலே இது சொல்லாத திட்டம், காலை சிற்றுண்டி கொடுத்த திட்டம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் நம்ம குழந்தைகளுக்கு.
எவ்வளவு பாராட்டுகிறார்கள் தெரியுமா? கனடாவிலே இருக்கிறது, மலேசியாவிலே இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உலக லெவல்ல முன்னோடியா இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அதாவது தமிழ்நாடு பதினெட்டாவது பதினேழாவது மாநிலமாக இருந்தது. ஆனால் இந்திய டுடே பத்திரிகையில தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக முதல் முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், அதில் மாற்று கருத்து கிடையாது அன்பு தாய்மார். இதுல வேற பாத்தீங்கன்னா சில பேர் வந்து இல்லையா, அதாவது நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். நான் கேட்கிறேன், என்னையா செஞ்சீங்க? இந்த தமிழ்நாட்டுக்காக போராடினீர்களா? தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்தாவது முறையாக முதல்வராக வந்த போது தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு திருச்சி சிறையில் இருக்கின்ற போது தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர். தமிழே, ஈராயிரம் ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் கண்ட மொழியே, உன்னை உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரை ஒளியமுள் புதுநிலவே, அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகதமணியே மாணிக்க சோரை மன்மத விளக்கே என்றெல்லாம் அழைத்திட தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே, உன்னை தமிழ் என்று அழைப்பதிலே உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்பேன். செந்தமிழை செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுதுக என்று சொன்னால் அந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். நீங்க என்ன பண்ணீங்க? அன்னைக்கு சுனாமி, சாரி அன்னைக்கு வந்து புயல், அதாவது இங்க இருக்கிற புயல் பாண்டிச்சேரிக்கு போயிருச்சு இல்லையா? அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதாவது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக செல்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் திருவண்ணாமலையிலே ஒரு பாறை உருண்டு கீழே விழுந்து ஏழு பேர் இறந்து விட்டார்கள். நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று சொல்லி பதினெட்டு மணி நேரம் காத்திருந்த வரலாறு நம்மளுடைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஆனா இவர் என்ன பண்ணார்? ஒருத்தர் அதாவது ஒரு தனி விமானத்துல அதாவது பாத்தீங்கன்னா திரிஷாவை கூட்டிக்கிட்டு இந்த பாரு இந்த குன்ஸ் இருக்கிறாரு பாரு, அடே அப்ப இதை தான் ஹைலைட் பண்ணுவாரு, பத்து தடவை போடுவாரு. விஜய் ரசிகர்கள்லாம் என்னை பிடிச்சி திட்டுறதுக்கு இல்லையா? இப்படிதான் நான் திருவொற்றியூர்ல இப்படி உக்காந்து ஒரு வீடியோ வைரல் பண்ணிட்டாரு, இப்ப எப்படி பேரு தெரிஞ்சு வந்துவிட்டாரு. நீ நிச்சயமா நான் பாத்தியா மாத்தி பேசிட்டேன். ஏன்னா என் தலைமை சொல்றது, எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் சொல்லுவதை நாங்கள் கேட்போம், அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா? ஏ அப்புறம் இப்படிங்கிறாரு, நான் எதிர்பார்த்தது இல்லையா? ஏன் நான் திட்டி நான் மாட்டிக்கிறதா வம்பா? அதாவது ஆனா இவர் என்ன பண்ணாரு, கோவாவுக்கு போயிட்டாரு. என்ன நியாயம்? நான் சொல்றேன், சாதாரணமா பேசுறேன்.
கட்சி அதாவதுங்க எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாரு, அவரு பாவம். டி ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சாரு, அவரு பாவம். ஏன் அதாவது வந்து பேரு வந்து பேர் என்ன, சிவாஜி. அவரை போலெல்லாம் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் கண்ணு நடிக்கும் இல்லையா, அப்படியே கண்ணெல்லாம் நடிக்கும். அந்த மாதிரி ஒரு சிவாஜி அவரும் தான் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா திருவையாறு சட்டமன்றத்தில் போட்டியிடுகிறார். ஆனால் அதை எதிர்த்து நிற்கக்கூடியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த துரை சந்திரசேகர். சிவாஜி தோந்து போனார், துரை சந்திரசேகர் வெற்றி பெற்றார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர். வரலாறு இல்லையா? கமல்ஹாசனை குறை சொல்ல இல்லையா, கமல்ஹாசனும் கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப அவரே சொல்லிட்டாரு, என்ன ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்து தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றுவார் என்று சொல்லி கமல்ஹாசன் மாதிரி ஒரு நல்ல நடிகர் யாரும் முடியாது. ஒரு படத்துல அப்படிதான் அவரே பாடுவார், கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முத்துது, லல்லலா லா லா லலலா லா லா லலலா. அவருக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்து அழகு பார்த்து அவரும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கிளம்பிட்டாரு. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி தேமுதிக கட்சிக்காரங்களுக்கு இல்லையா, அந்த அம்மாவுக்கு இல்லையா, அந்த அம்மாவுக்கு மேல் சபை உறுப்பினர் கொடுக்கறேன்ட்டு ஏமாத்திட்டாரு. திமுக அப்படி கிடையாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம டிவியில பாக்குறோம், கண்ணனாக இருந்தாலும் சரி, ராஜாவா இருந்தாலும் சரி, என்ன எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியாக இருந்தாலும் சரி, தெரு தெருவா மக்களை பார்த்து மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். நாங்க என்ன ஆளுங்கட்சின்னு ஏதாவது வந்து திமுறா இருக்கிறோமா? கிடையாது. ஆனா யாரு பாரு இல்லையா, திமுகவை ஒழிப்பேன் அழிப்பேன். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒழிந்து போயிருக்கிறார்கள். நான் போன வாரம் நேற்று கூட ஊட்டிக்கு போனோமா, நேற்று கூட ஊட்டிக்கு போனேன். ஊட்டிக்கு போயிட்டு அப்ப ஒரு பெண்ணு வந்து ஒரு நம்பர் போட்டோ வச்சிருக்க கட்டி பிடிச்சிட்டு சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? அம்மா அந்த ஆயிரம் ரூபா வருது பாருமா, அதில் தாம்மா சுகர் மாத்திரை வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா, மாதம் ஆயிரம் ரூபா. அது மாத்திரம் கிடையாது தாய்மார்களே, உங்களுடைய குழந்தைகள் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருந்தால் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா.
தயவு செய்து சொல்றேன், வேற எந்த கட்சி ஸ்ட்ராங்கா இல்ல. எடப்பாடி பழனிசாமிலாம் அஞ்சு குரூப்பா போச்சு. அது டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இல்லையா, அதனால இப்படி அஞ்சா போச்சு. ஆனா நடிகர்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஆனா உளவுத்துறையே சொல்லிருச்சு, ஒரு நல்ல முதலமைச்சர், எளிமையான முதலமைச்சர், பெண்கள் இன்றைக்கு சந்தோஷப்படக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உயிரின மேலான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்தில் வாக்கு தாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் அதாவது பிரிவதற்கு மனம் இல்லை, ஆனா நீங்க போய் சீரியல் பார்க்கணும் இல்லையா, சிங்க பெண்ணை பார்க்கணுங்கிறதுக்காக இத்துடன் முடிக்கிறேன். உண்மையா அன்பு தம்பி, அதாவது புதிதாக பொறுப்பேற்று ஒரு குட்டி பையன், அவர் பேர் என்ன, சுந்தர பாவம் சூப்பரா பண்ணிவிட்டாரு. திருண்டு தம்பி, அதுதாயா திமுக. அதனால சுந்தருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.